கூடாது வேட்டையில். பழைய தமிழ் மரபு, விலங்கு கர்ப்பமாக இருந்தால் வேட்டைக்கு போகிறவங்க கொல்ல மாட்டாங்க. ஏங்க இப்போ கூட நம்முடைய வாழ்க்கை முறையில் புரட்டாசி மாதம் சைவம்னு பின்பற்றுறானே, ஏன்னு யாராவது யோசிச்சிங்களா? ஏன் அன்னைக்கு மட்டும் சாப்பிட்டா சாமி அடிச்சுடுவார். ஐப்பசி சாப்பிட்டதே இன்னும் நிற்கிது. இப்போ புரட்டாசியில் உள்ளே போன, ஏய் போன மாதம் நீ சாப்பிட்டு கேட்க மாட்டாரு. புரட்டாசியில் சாப்பிட மாட்டாங்க. ஏன் தெரியுங்களா? எல்லா விலங்குகளும் கருவுறுகிற காலம் புரட்டாசி. மேட் பண்ணி கரு மழை முடிஞ்சிருக்கும். மழை முடிஞ்ச உடனே இனவிருத்தி பண்ணும். இனவிருத்தி பண்ணி மேட் பண்ணுறது சார். மேட் பண்ணி இனவிருத்தி பண்ணுற காலத்தில் கொண்டுட்டீங்கன்னா அந்த இனம் வளராது சார். அதனால வேண்டாம் அப்படி. அதே நீங்கள் பெரிய புராணத்தில் வருது, கண்ணப்ப நாயனார் வேட்டைக்கு போகிறாரு. நடை தளர்வுறு, கண்ணுக்குட்டி வயிற்றுல இருக்கிற குட்டி வயிற்றுல இருக்கிற விலங்கு நடக்க முடியாமல் கஷ்டப்படும்ல, அதை கொல்ல மாட்டாங்க. சினை உற்ற விலங்குகளை கொல்லுதல் கூடாது. ஒரு ஒரு வேட்டையில கூட ஒரு அறம். இந்த மாதிரி ஒரு நெறிமுறையோடு கூடிய ஒரு வாழ்க்கை முறை. நீங்கள் இலக்கியத்தை படிக்கிற போது சங்க இலக்கியம் மட்டும்தான் நான் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, பெரிய புராணம் படிங்க. ஏன் பெரிய புராணம் தெரியுங்களா? பெரிய புராணத்தில் ஹிஸ்ட்ரி இருக்குது, எத்தனையோ விஷயங்கள் இருக்குது. எங்கள் அக்கா சாரதா நம்பி ஆரூரன் ஒரு குறிப்பு சொன்னாங்க. சுந்தரமூர்த்தி சுவாமிக்கு கல்யாணம் ஆன டைம் சொல்லுவியான்னார். கல்யாணம் நின்று போன டைம், ஆனால் இல்லை, கல்யாணம் நின்று போன டைம் சொல்ல முடியுமான்னு கேட்டாங்க. எப்படிக்கா சொல்றதுன்னு. சுந்தரமூர்த்தி சுவாமி அப்போ ஒரு தேவாரம் பாடுறாரு. அவர் தேவாரம் பாடின அந்த இசை பண்ணு, அந்த பண் ஒலிக்கிற நேரத்தை கணக்கு பாடினா கல்யாணம் நின்ன நேரம். இந்த பண்ணு தான் இப்போ பாடணும் கோயிலில் அப்படின்னு தமிழ் பண்கள். இப்படி வாழ்வியல்ல உணவு, திருமணம், சடங்கு, எளிமை, தூய்மை, மிக அழகுணர்ச்சி, ஏஸ்தட்டிக் சென்ஸ், அழகுணர்ச்சி, பொறாமையற்ற ஒரு வாழ்வு. இன்னும் நீங்கள் புறநானூரெல்லாம் எடுத்து பார்த்தா அறம் சார்ந்த சிந்தனைகள். இன்னொன்று மறந்துடாதீங்க, சமணர்கள் கொடுத்த அறநூல்கள் ரொம்ப இம்பார்ட்டன்ட். சமணர்கள் கொடுத்த அறநூல்கள் தமிழின் மிகப்பெரிய சொத்து. தமிழை எப்படி வாழணும் அப்படிங்கிறதுக்கு அவர்கள் எழுதி வைத்து விட்டு போன நீதி நூல்கள் மிக மிக முக்கியம். இதெல்லாம் எடுத்து படித்தா உலகத்தின் ஒப்பற்ற பெருமைக்குரிய ஒரு இனமாக ஒளி வீசி கொண்டிருந்த தனித்த ஒரு இனம் தமிழ் இனம். அவர்களது வாழ்வியல் புத்தகங்கள் மூலம் தேடுகிற போது நமக்கு ஒரு புத்துணர்ச்சி தரக்கூடிய ஒன்று. இதை நீங்கள் எல்லாம் தனித்தனியாகவும் படிக்கலாம். இந்த ஒன்றே ஒன்று தமிழ்நாட்டு வரலாற்று குழு, தமிழ்நாட்டு வரலாறு சங்ககாலம் வாழ்வியல், அதில் அவ்வளவு அழகாக கட்டிடக்கலை, சிற்பக்கலை, ஓவியக்கலை எல்லாத்த பற்றிய குறிப்பும் இதில் இருக்குது. இவற்றை படிப்பதற்கு முயற்சி பண்ணணும்.